மக்கள், எனக்கு ஒன்று முக்கிய செய்திகள். ஏன்டி பேசாம இருக்குன்னு பார்த்துட்டு இருக்கியா நீ? ஏடி பேசாம இருக்கிறா நீ பார்த்துட்டு இருக்கியா? பொங்கல் அதனால நான் பேசாம இருந்தேன். என்ன இல்லைன்னா இங்க பாரு, உன்னை என்ன வச்சு கிளிப்புன்னு எனக்கு தெரியாது. என்ன நீ யா- என்ன நான் பேசிக்கிட்டு என்ன நான் இது பண்ணிக்கிட்டு ஏன்டி என்னை ஏமாத்திட்டு நீ போனியே? ஏமாத்திட்டு என்ன நான் கெசகாரனை போட்டு என்னை எந்த பேசிக்கிட்டு அப்படி மாமா இப்படி மாமா அப்படி வாழலாம் மாமா இப்படி வாழலாம் மாமான்னு என்கிட்ட கெசகாரனை போட்டுக்கிட்டு ஏன்டி மானங்கிட்ட சிரிக்கி என்கிட்ட கெசகாரனை போட்டுக்கிட்டு நீ இப்போ வந்து வேற இடத்துல ஓடி போயிருக்க, அப்படிதானே? ஆ அப்படி போயிட்டு அங்கே போய் எப்படி கிளு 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 கிளுன்னு வச்சிருக்கான உன்னைய, கிளு கிளு கிளுன்னு வச்சிருப்பானே. இங்கே பாரு, ஓ மோரைக்கு நீ எங்கே போனாலும் சுத்த சுத்தப்பட்டு வராது. என்ன என்னையவே நீ ஏமாத்திட்டு நீ குட்டிக்காரனை அடித்து கெசக்காரனை போட்டு என்னை ஏமாத்திட்டு போனவ நீ மற்றவனை அவனை போய் நீ எப்படி ஏமாற்ற போறியோ? நீ என்ன என்ன கிசக்காரனை பண்ணுறியா? அவன் தான் பாவம். அப்படி ஏமாற்றக்கூடாது தெரியுமா? தெரியுமா உனக்கு? இருந்தால் ஒருத்தனோட இரு. என்ன நீ வந்து ஏன் நல்லா பேசிக்கிட்டு நல்லா கொ- இருந்துக்கிட்டு ஏன்டி நல்லா தப்பாலாம் இல்லை மக்களே, தப்பாக எந்த ஒரு செயலுமே வந்து கிடையாது. நல்ல முறையாக மாமா வாங்க போங்க நல்லா பேசிக்கிட்டு இருந்தவ தான் இந்த மாதிரி அஹ், கோடு மாறுற மாதிரி மாறிட்டான். ஆ ஐயோ எப்பா, இப்படி என்னை மாற்றி விட்டு இப்போ காடுகார மேடுகார எல்லாம் என்னை புலம்பு வச்சுட்டு போயிட்டு அப்படி தானே? போடி, இருக்குதுடி உனக்கு இருக்குதுடி. நான் உன்னை தேடி கண்டுபிடிக்காம விட மாட்டேன். என்ன எங்கே போனாலும் சரிடி, உன்னை தேடி கண்டுபிடிக்காம போக மாட்டேன். என்ன ஆடு வேற போகுது, உன்னை தேடி கண்டுபிடிக்காம போட மாட்டேன். நான் இருக்குது உனக்கெல்லாம் இருக்குது இருக்குது மாவளே இருக்குது. நான் உன்னை ஒன்றும் செய்ய மாட்டேன். உன்னை நே- உன்னை பார்த்தேன்னா நாலு கேள்விலாம் நறுக்குன்னு உன்னை கேட்காம நான் விட மாட்டேன், சரியா? நீ எங்கே வேணால் ஓடி போய் இருந்துக்கோ. உன்னை பார்த்தேன்னா நேராக பார்த்தா உன்னை நாலு கேள்வி நறுக்குன்னு கேட்காம விட மாட்டேன். மானங்கிட்ட சிரிக்கி உனக்கு ஒம்பது புருஷன் கேட்குது, ஒம்பது புருஷன்.